வணக்கம் மக்களே, காலை வணக்கம். ஒரு முக்கியமான வீடியோ, இதை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆடி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம் ஒன்று வரும். ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். எப்போ வருது? 22/7/2024 திங்கட்கிழமை தாங்க வருது. தவற விட்டுறாதீங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ சூரிய பகவான் கடகராசியில் இருந்ததுனால சக்திக்கு, அதாவது சந்திரனுக்கு அதிக பலன் கிடைக்கிறதுனால ஆடி மாதம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறாங்க. ஆனால் இன்னும் விசேஷம் என்ன அப்படின்னா, திருவோண நட்சத்திரமும் சந்திர பகவான் நட்சத்திரம் மகர ராசியில். அப்போ சந்திர பகவான் சொந்த நட்சத்திரத்தில் இருந்து அவருடைய சொந்த வீடான கடகராசியை பார்க்கும்போது ஆதிபராசக்திக்கு அற்புதமான சக்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வருடத்தில் ஆடி மாசத்துல வருஷத்துல ஒரு நாள் தான் நடக்கும். கண்டிப்பா இந்த நாள் ஆதிபராசக்தி கிட்ட உங்களுக்கு உங்க பேர்ல உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி ரெண்டு விளக்கு ஏற்று குங்கும அர்ச்சனை பண்ணி பாருங்க. நினைச்சதுங்க, கேட்டதுங்க, எல்லா வரத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். கண்டிப்பாக இந்த நாளை தவற விடாதீங்க. உங்க உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அற்புதம்.